வணக்கங்க. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். சார், ஒரு ஒரு மனிதன் வந்து நல்ல படிப்பு படிக்கணும், சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும். ரெண்டாவது வந்து அவருக்கு படித்த படிப்புக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல முறையில் முன்னுக்கு வரணும், தாய் தகப்பனை நல்லா ரன் பண்ணணும், வளர்த்தி தாய் தகப்பனுக்கு நல்ல ஒரு உதவி செய்யணும், ஹெல்ப் பண்ணணும், பெரிய தொழிற்சாலை அமைக்கணும், தொழில் பண்ணணும், சொத்து வாங்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும், பேரும் புகழாக வாழணும், இப்படிங்கிற பல கனவுகள்லாம் இருக்கும். பல கனவுகள், பல ஆசைகள்லாம் ஒரு மனிதனுக்கு இருக்கும். எல்லா ஆசை இல்லாத மனிதன் யாருங்க? பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸில் போகும்போதே ஆசை வரும், இந்த மாதிரி நம்ம இந்த ரூட்டில் 2 பஸ் வாங்கி விட்டால் எப்படி இருக்கும் நம்ம பேரில் அப்படிங்கிற அது ஒரு ஆசை தானே. ஒரு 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 அப்பார்ட்மெண்ட்டை பார்த்தோன்னே அந்த மனிதனுக்கு ஆசை வரும், நம்ம அப்பார்ட்மெண்ட் வாங்கி விட்டால் என்ன, நம்ம அப்பார்ட்மெண்ட் வாங்கி விடணும், வாடகை வரும் அல்லவா அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனுஷனே இல்லைங்க. என்னங்க, ஒரு பொண்ணை பார்த்தா இந்த மாதிரி பொண்ணு நமக்கு மனைவி வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அப்போ சொத்து, சுகம், பொன் பொருள், விவசாயம் சம்மந்தப்பட்ட சில பேர், சில வந்து தொழிற்சாலை, தொழில் சம்மந்தப்பட்டது, சில பேர் பாரின் போகலாம், வெளிநாடு போகிறது, இந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு ஒரு ஒரு மனிதனுக்கும் உருவாகும். அப்போ அந்த உருவாகும் போது சாதகத்தில் எப்படிங்க, எப்படி என்ன மாதிரி திசை ஓடுனா அவர் முன்னுக்கு வருவார். இதை நினச்ச காரியத்தை ஒரு இப்போ நான் சொன்னது பூரா ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக அது கிடைக்காது. அதாவது அவர் வேலை, படித்த வேலைக்கு வேலை, நல்ல சம்பளம், மனைவி ஒரு சுமாரான மனைவி, இல்லைன்னா ஒரு சொந்த வீடு, காரு, இந்த மாதிரி தான் அவர் ஒவ்வொருக்கு அமையும். இப்போ நான் சொன்ன கருத்துக்கள்லாம் ஒரே மனிதனுக்கு எல்லாமே அமையுமானா அது வந்து எப்படின்னா கோடியில் ஒருத்தருக்கு அந்த மாதிரி, லட்சத்தில் ஒருத்தருக்கு அந்த மாதிரி தான் அமையும், எல்லாத்துக்கும் வந்து அமையாது அப்படிங்கிறது கணக்கு. சரி, இப்போ இவ்வளவும் நம்ம பொண்ணு பொருள் சேர்த்தணும், நல்ல மனைவி, நல்ல குடும்பம், அதெல்லாம் அமையணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு எந்த எந்த நம்ம லக்கணத்துக்கு எத்தனை கூட திசை ஓடணும்? இப்போங்க நம்ம லக்கணத்துக்கு எத்தனை கூட திசை ஓடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்கணத்துக்கு 2 கூடிய திசை ஓடணும், வருமானம், சொத்து, சுகம், பணம், அமௌண்ட்டு சேர்த்ததில் நல்ல ஒரு அமைப்பு வரும். சரி, 4 கூடிய திசை ஓடினாலும் அதே மாதிரி தான், வண்டி, வாகனம், வீடு, மனை, சொத்து, சுகம் ஒரு லக்கணத்துக்கு 4 கூடிய திசை ஓடினாலும் அதே மாதிரி தான் சொத்து சுகம் அவர் நினச்ச மாதிரி அடைய வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து 5ஆம் இடம் சொல்லக்கூடாது. 5ஆம் இடத்தோட திசை நடக்கும்போது குழந்தையும் சம்மந்தப்பட்டது, அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, குழந்தை கோயில் கட்டுறது, கோயில் வேலை செய்கிறது. 9ஆம் இடம் இன்னும் இல்லைன்னா கோயில் கட்டுவாங்க சாமி, கோயில் கட்டி அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, அவ்வளோ ஒரு அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கும். 6ஆம் இடம் சொல்லக்கூடாது. இப்போ அவர் கேட்குறாருல, 6ஆம் இடம் சொல்லக்கூடாது. அதாவது நோய், கடன், எதிரி, வம்பு, வழக்கு அது கிடையாது. அதாவது அவர் 6ஆம் இடங்கிறது உத்தியோகம், அவர் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குமா? அப்போ படித்த படிப்பு 6ஆம் இடம் வந்து 6ஆம் இடத்து திசை போது படித்த படிப்பு, படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. கல்யாணம் 7ஆம் இடம் சொல்லக்கூடாது, கல்யாணம் சொல்லக்கூடாது. அப்போ 7 கூடிய திசை ஓடுதா, 2 கூடிய திசை ஓடுதா, 11 கூடிய திசை ஓடுதா, கல்யாணம் நடக்கும், நல்ல மனைவி, குரு பார்வை இருக்கா அப்படிங்கிறத அந்த சப்ஜெக்டையும் அதில் எடுத்துக்கலாம். சரி, 8ஆம் இடம் சொல்லக்கூடிய 8ஆம் இடம்னா ஆயில், ஆயில் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி ஒரு இழப்பு, இன்சூரன்ஸு, டாக்குமெண்ட்டு சம்மந்தம் இல்லாமல் ஒரு நமக்கு பணம் வர்றதெல்லாம் எட்டாம் இடம். எட்டாம் இடம்னா மனைவிக்கு ரெண்டாம் இடம். நமக்கு எட்டாம் இடமாக வரும்போது, மனைவிக்கு ரெண்டாம் இடமா வரும்போது மனைவி வருமானம், அந்த மனைவி வந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டிருந்தாலும் அந்த தொகையை நீங்களே இன்சூரன்ஸ் நீங்கள் போட்டிருப்பீங்க, உங்கள் இன்சூரன்ஸை நீங்கள் கையில் வாங்கி எண்ணி பார்க்குற அளவுக்கு இறைவன் கொடுத்துருவார். மனைவிக்கு ரெண்டாம் இடம், உங்களுக்கு எட்டாம் இடம். அப்போ மனைவி வந்து நல்ல வருமானம் சம்பாதிப்பாங்க, நல்ல ஒரு ஆற்றல் கொடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடாது தகப்பன் சார்ந்த உறவு, 9 கூடின்னு சொல்லக்கூடாது. இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம்னா என்னங்க? ஒரு மனிதனை லக்கணத்துக்கு 10ஆம் இடம் வருதா, தொழில் ஸ்தானம். அப்போ சொல்லுவாங்க, பாட்டன் தொழிலை அப்பா செஞ்சுட்டு இருந்தாரு, அப்பா தொழிலை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களோ, அதான். அது ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ உங்கள் பாட்டன் அப்படின்னா அஞ்சாம் இடம், பூர்வ புண்ணியம் சொல்லக்கூட அஞ்சாம் இடம். அவருக்கு ரெண்டாம் இடங்கிறது உங்களுக்கு ஆறாம் இடமா வருது. அப்போ அதை பார்த்துக்கலாம். அதே ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடாது, ஒன்பதாம் இடத்துக்கு ரெண்டாம் இடங்கிறது உங்களுக்கு 10ஆம் இடம் வருது. அப்போ 10ஆம் இடம்னா 6 10 இல்லை, நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, அப்போ ஆறாம் இடம் வேலை செய்தா, 6 கூடிய திசை ஓடுதா, 10 கூடிய திசை ஓடுதா, 9 கூடிய திசை ஓடுதா, அதை கம்பல் பண்ணி நீங்கள் சில பேர் கடன் வாங்கி, இப்போ பெரும்பாலும் யாருங்க கடன் வாங்கி போட்டு தாங்க முதல் தொழில் பண்ணுறாங்க. தொழில் சிம்பிளாக தொழில் பண்ணவங்களும் கடன் வாங்கி தான் பிடிச்சிறாங்க. அப்போ ஆறாம் இடம் தாத்தனுக்கு ரெண்டாம் இடம் ஆறாம் இடம், அப்பாவுக்கு ரெண்டாம் இடம், நமக்கு 10ஆம் இடம், தொழில் சம்மந்தப்படுது லக்கணாதிபதி. இப்படியும் தொழில் பண்ணுறதோ, தொழில் சம்மந்தப்பட்டது பண்ணக்கூடியோ, வாழ்க்கையில் சேர்க்கிறதோ, பொண்ணும் பொருள், சொத்து சுகம், வீடு வாங்குறதுக்கு அந்த திசையும் சப்போர்ட் பண்ணும். சரிங்க, இது சொல்லிட்டோம். அப்போ 4 கூடி இந்த 2 கூடி திசை 4 கூடி திசை ஓடுது அப்படின்னு சொன்னால், அவரு வந்து எந்த நட்சத்திரத்தில் உட்காந்து காலபுருஷனுக்கு எத்தனாம் இடம், இந்த லக்னத்துக்கு எத்தனாம் இடம், என்ன திசை புத்தி ஓடுது, அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க இவருடைய வாழ்க்கை சிறக்குங்க. ஏன்னா இது வந்து பொதுவான கருத்து, பொதுவானது தான் இது. அப்போ அந்த ஒரு மனிதனுக்கு என்ன திசை பற்றி ஓடுது, இந்த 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 சாதகருக்கு சப்போர்ட் பண்ணுமா, கல்யாணத்தில் சப்போர்ட் பண்ணுமா, வீடு வாச வண்டி வாகனத்தில் சப்போர்ட் பண்ணுமா, தொழில் சம்மந்தப்பட்ட சப்போர்ட் பண்ணுமா, அரசியலை சப்போர்ட் பண்ணுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த ஒரு லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்து திசை எப்படி ஓடுது, அவர் எங்கே இருக்கார், 3 6 8 12 போய் எல்லாம் சைன் பண்ணியிருக்காரா இப்படின்னு இதை கணக்கெடுக்கணும். வாழ்க்கையில் நாம் சொன்னது எல்லாமே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லலாம் முடியாதுங்க. அது நமக்கு பிரபஞ்சம் நம்ம ஒத்துழைக்கணும்ல, பிரபஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணணும்லவா. பிரபஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணல நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதை நீங்கள் பார்த்துங்க. பிரபஞ்சம் நம்ம சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம போன ஜென்மத்தில் வாங்கி வந்த வரம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். அதனால தான் வந்து இந்த கலியுகத்தில் இந்த ஜென்மத்தில் கொஞ்சம் நியாயம் நேர்மையாக நல்ல சொத்து சுகம் சேர்த்துங்க, அந்தளவுக்கு புண்ணியம் பண்ணுங்கள், புண்ணியம் பண்ணுங்கள், தர்ப்பணம் பண்ணுங்கள், தானம் தர்மம் பண்ணுங்கள். என்னங்க இதெல்லாம் பண்ணி வாங்க, கண்டிப்பாக அடுத்த பிறப்பும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். என்னுடைய வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு சாதகம் அனுப்புங்க. உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு சாதகம் சொல்கிறேன். நேரடியாக வந்து சாதகம் பார்க்கலாம், ஃபோன் மூலியம் பார்க்கலாம். என்னங்க, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.